மீறுதல்கட்காய் அவர் காயங்கள் பட்டார், என் அக்கிரமங்கட்காய் அவர் நொறுக்கப்பட்டார். என் மீறுதல்கட்காய் இயேசு காயங்கள் பட்டார், என் அக்கிரமங்கட்காய் அவர் நொறுக்கப்பட்டார். எனக்காகவே அடிகள் பட்டார், என்னை உயர்த்த தன்னை தாழ்த்தினார். எனக்காகவே அடிகள் பட்டார், என்னை உயர்த்த தன்னை தாழ்த்தினார். என்னை உயர்த்த தன்னை தாழ்த்தினார். இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும். ஓ நம் இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் அன்பு.
நீடிய பொறுமை என்ன சொல்லுங்க? நீடிய பொறுமை. பரிசுத்தாவினால் ஆவியின் கனியில உண்டு நீடிய பொறுமை. Praise God. சிலர் உங்களை காரணம் இல்லாம கோபப்படுத்தும் போது, when somebody provocate you, உங்களை காரணம் இல்லாம கோபப்படுத்தும் போது அந்த இடத்திலேயும் நீங்க முறுமுறுக்காம சண்டை போடாம பொறுமையாய் இருப்பதைத்தான் ஸ்தோத்திரம் லாங் சஃபரிங் என்று சொல்லலாம். அல்லேலூயா. யோபுனுடைய சகோதரர்கள், நண்பர்கள், அவன் கட்டின மனைவி கஷ்டமான சூழ்நிலையில யோபு விரோதமான வார்த்தைகளை அள்ளிவிட்டார்கள். இருக்கிறதை விட சாவு என்று சொல்லி ஒய்ஃபு சொன்னான். சகோதரர் எல்லாருமே வெந்த புண்ணில் வேலை பாய்ப்பது போல அந்த கஷ்டமான சூழ்நிலை அவன் தேற்றுவதற்கு பதிலாக வார்த்தையினால அவனை ரொம்ப துன்பப்படுத்தினாங்க. உன் பாவத்தினால் தான் இது உனக்கு வந்துற்று என்று அவனுக்கு விரோதமாக ஈட்டிகளை போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தினாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் யோபு அமைதலாயிருந்தான். அல்லேலூயா.
தனக்கு விரோதமாய் பேசினவர்களுக்கு எதிராக அவன் எந்த ஸ்டேட்மெண்டை சொல்லவில்லை. தேவனை குறித்தும் அவன் முறுமுறுக்கவில்லை. அந்த இடத்திலே அதைத்தான் யோ யாக்கோபு சொல்றாரு, பொறுமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லுகிறோமே, யோபினுடைய பொறுமையும் கர்த்தர் அவனுக்காக செய்த செயலின் முடிவையும் கண்டிருக்கிறோமே என்று சொல்வதை பார்க்கிறோம். நீடிய பொறுமை அதெல்லாம் நமக்கு தேவை. அல்லேலூயா. அநேக பொறுமை இன்மையினாலே தான் அநேகர் குறைவுபட்டிருக்கிறோம். நான் ஒரு சகோதரன் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன், அவர் பயங்கரமான முற்கோபி. எந்த இடத்துல வேலைக்கு போனாலும் ஆறு மாசத்துக்கு மேலே என்ன செய்யாது, ஏன் அப்புறம் வேலை இல்லை வேலை இல்லைன்னு சொல்லி ஜெபம் பண்ணி வேலை கொடுப்பார். அங்கே வேலை போகும்போது வேலைக்கு போகிற இடத்துல ஏதாவது பிரச்சனை வரும்போது ஒன்று அடித்து விடுவார், இல்லை ஏதாவது வார்த்தைகளை பேசி விடுவார். உடனே அவரை அங்கிருந்து அகற்றி விடுவார்கள். ஸோ தன் முற்கோபத்தினாலே அவர் பல வேலைகளை இழந்த அனுபவம் எனக்கு தெரியும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அடுத்த வாசியம் தயவு. என்ன சொல்லுங்க? தயவு என்பது ஒரு சாஃப்ட் நேச்சர். நம்முடைய வார்த்தையாக இருந்தாலும் சரி, நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய ஸ்பீக்கிங் எல்லாருமே ஒரு சாஃப்ட் நேச்சர். அதை அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லுகிறார், refine in characters and conduct. எந்த நிலையிலும் ஒரு சாஃப்ட்னஸ் நமக்கு தேவையா இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆறாவது நற்குணம். ஆவியானவர் வாசம் செய்கிறவர்கள் நல்ல மனிதர்களாக இருப்பார்கள். நற்குணம், நல்ல பண்பு, நற்புத்தி. அவனவன் தன் தன் புத்திக்கு தக்கதாக என்ன செய்வான். சில எவ்வளவோ நல்லா இருந்தால் புத்தி நல்லா இல்லை, நற்புத்தி இல்லை. நல்ல பண்புகள் இருக்கணும், நல்ல கேரக்டர்ஸ் இருக்கணும். அல்லேலூயா. திறமையை விட ஊழியத்திலும் விசுவாசத்து எல்லா ஆவிக்குரிய நிலையிலும் நீங்க இந்த ஊழியர்களுக்கு எழுதப்பட்ட நிருபத்தில் கூட திறமையை விட பண்புகளுக்குத்தான் பால் முக்கியத்துவம் கொடுக்கிறார். திறமை செகண்ட் திங்ஸ். அல்லேலூயா. பண்புகள் தான் முதலாவது குறிப்பிடுகிறார். நற்குணம், being good, the state of being good, good person, நல்ல மனிதர்கள், நல்ல நற்புத்தி. அடுத்தது தேவன் மேல் உள்ள விசுவாசம். எட்டாவது சொல் சாந்தம். என்ன சொல்லுங்க? சாந்தம். சாந்தத்தை குறித்து பார்க்கும்போது being balanced in tempers, passion and patient in suffering without feeling a spirit of revenge. அதாவது சாந்தத்துக்கு எடுத்துக்கொண்டால் இயேசு சொன்ன நான் சாந்தமும்
தாழ்மையுமாயிருக்கிறேன்.
மனத்தாழ்மையுமா இருக்கிறேன். பழைய ஏற்பாட்டில் மோசஸை குறித்து சொல்லும்போது அவனுடைய சகோதரி ஸ்தோத்திரம் எத்தியோப்பிய பெண்ணை திருமணம் செய்த நிமித்தம் மோசேக்கு விரோதமாக முறுமுறுத்து பேசினாங்க. ஆரோனும் அவனோடு சேர்ந்து, அதில் முக்கியமாக மீரியாம் தன் சகோதரி மோசேக்கு எதிராக பேசின போது மோசே ஏன் இப்படி பேசுகிறாய் என்று எதிர்த்து என்ன செய்யல என்ன செய்யல நீங்கள் அதை மோசே எண்ணாகம புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரத்தில் பார்க்கும்போது ஆண்டவர் அந்த இடத்தில் தான் மோசேயின் சாந்த குணத்தை குறித்து சாட்சி கொடுக்கிறார். வாசிங்க, எண்ணாகமம் இருபத்தி ஒன்று பனிரெண்டுல வாசிக்கிறோம், மூன்றாம் வசனம். மோசே ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. கர்த்தர் மோ மோசே கொண்டு மாத்திரமா பேசினார், எங்களை கொண்டு பேசினதில்லையோ என்றார்கள். கர்த்தர் அதை கேட்டார். மோசேயானவன் பூமியில் உள்ள சகல மனிதர்களும் மிகுந்த சாந்த குணம் உள்ளவன்.
சாந்த குணம் உள்ளவனாயிருந்தார்.
அடுத்த இச்சை அடக்கம். அல்லேலூயா. இந்த ஆவியின் கனிகள் தேவ பிள்ளைகளிடத்தில் இருக்க வேண்டும்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. மனம் திரும்புதலுக்கேற்ற கனி எதிர்பார்க்கிறார். ஆவியின் கனிகள் ஒவ்வொன்றையும் படித்து இதில் ஒருவேளை இந்த இதில் ஜீரோ பர்சன்டேஜில் இன்றைக்கு இருக்கலாம், கொஞ்சம் இன்னும் அதிகம், மிகுந்த இந்த பண்புகளில் நாம் விருத்தி அடைய வேண்டும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
மூன்றாவது ஒரு வசனத்தை வாசிங்கள். பிலிப்பியருக்கு நிருபம் வசனத்தை மட்டும் வாசிக்கலாம். பிலிப்பியர் ஒன்று பதினொன்று வாசிங்க. பிலிப்பியர் ஒன்று
நீங்கள் கிறிஸ்துவின் நாளுக்கென்று துப்புரவானவர்களும்
பத்தாம் வசனம் வாசிங்க. பத்து.
தேவனுக்கு மகிமையும் துதியும் உண்டாகும்படி
தேவனுக்கு மகியும் மகிமையும் துதியும் உண்டாகும்படி
துதியும் உண்டாகும்படி இயேசு கிறிஸ்துவினால் வருகிற
இயேசு கிறிஸ்துவினால் வருகிற
நீதியின் கனிகளால் நிறைந்தவர்களாகி
நீதியின் கனிகளால் நிறைந்தவர்களாகி. இங்கே பால் சொல்லுகிறார், பிலிப்பியருக்கா ஜெபம் ஜெபம் பண்ணும்போது தேவனுக்கு மகிமையும் துதியும் உண்டாகும்படி நீங்கள் இயேசு கிறிஸ்துவினால் வரக்கூடிய நீதியின் கனிகளால் நிறைந்தவர்களாய் இருக்கும்படிக்கு ஜெபம் பண்ணுகிறார்.
நீங்கள் துதியும் உண்டாகும்படி இயேசு கிறிஸ்துவினால் நீதியின் கனிகளால் நிறை.
நீதியின் கனிகளால் நிறைந்திருக்கணும். அல்லேலூயா. The fruit of righteousness.
hallelujah.
இதுக்கு பல விளக்கங்கள் சொன்னாலும் நான் இதை கீழ்ப்படிதல் ஒப்பிட்டு சொல்லுகிறேன். கீழ்ப்படிதல். அல்லேலூயா.
மத்தேயு சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரத்திலே இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் எடுக்க வருகிறார். அப்பொழுது தடை பண்ணாதே, இப்படி எல்லா நீதியையும் நிறைவேற்றுவது
ஏற்றதா இருக்கிறது.
நமக்கு ஏற்றதாயிருக்கிறது. அங்கே ஞானஸ்நானம் கீழ்ப்படி இந்த கீழ்ப்படிதலை காட்டுகிறது. The fruit, the fruit of righteousness refer to the obedience. வேதாகமத்திலே ஆண்டவருடைய பிள்ளைகள் யார் யாருக்கு எப்படி எப்படி கீழ்ப்படியணும். நாம் எல்லாரும் தேவனுக்கு கீழ்ப்படியணும். பிள்ளைகள் பெற்றோருக்கு என்ன செய்யணும்? கீழ்ப்படிச்சாங்கன்னா கண்டிப்பாக பிள்ளைகளுடைய வாழ்வு ஆசீர்வாதமாக இருக்கும். இன்றைய பிள்ளைகள் நவீன காலத்திலே பெற்றோருக்கு கீழ்ப்படிவதில் குறைவுள்ளவர்களாக இருக்கிறார்கள். கீழ்ப்படிய வேண்டிய இடத்துல கீழ்ப்படியாவிட்டால், அடங்கி போக வேண்டிய இடத்துல அடங்கி போகாவிட்டால் அடக்கப்படுவதற்கு ஒரு இடத்தை வச்சிருப்பார். உண்மைதான். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகாருக்கு சொல்லப்பட்ட வார்த்தை என்ன? நீ போய் உன் நாச்சியாரின் கீழ் என்ன செய், அடங்கிரு.
அடங்கி
பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் கீழ்ப்படியணும். மனைவியானவள் புருஷனுக்கு என்ன செய்யணும்?
கீழ்ப்படி
வேலைக்காரர்கள் எஜமான்களுக்கு தாங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள் என்ன செய்யணும்?
கீழ்ப்படி.
கீழ்ப்படியணும். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
இளைஞர்கள் மூப்பருக்கு என்ன செய்யணும்?
கீழ்ப்படியணும்.
கீழ்ப்படியணும். ஒருவருக்கொருவர் கீழ்ப்படியணும். கீழ்ப்ப எங்க கீழ்ப்படிதல் இருக்கிறதோ அங்க பிரச்சனை கிடையாது, அங்க ஆசீர்வாதம் ஆண்டவர் தருகிறார்.
ஆமென், ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இயேசு கிறிஸ்து வானத்தையும் பூமியும் படைத்த ஆண்டவர் ஒரு மரியாளுக்கும் ஒரு ஜோசப்புக்கும் கீழ்ப்பட்டிருந்தார். நான் தேவகுமாரன், தேவகுமாரன் தான். ஆனாலும் ஸ்தோத்திரம், அவர் பிதா குறித்த காலம் வரைக்கும் அவர் கீழ்ப்படிந்திருந்தார். கீழ்ப்படிதல். இயேசு கிறிஸ்து பெற்றோருக்கு கீழ்ப்படிந்திருந்தார், பிதாவுக்கு கீழ்ப்படிந்திருந்தார். கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார். மரணம் வரைக்கும் கீழ்ப்படிந்தவராகி. அதனால கீழ்ப்படிதல் என்னும் கனி நீதியின் கனி. அன்புள்ள ஆண்டவரே, இந்த வசனத்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. நல்ல ஆலோசனைக்கு கீழ்ப்படுகிறவர்களாக உம்முடைய அதிசயமான செயல்களை உணர்ந்து உம்மை துதிக்க உதவி செய். தேவ கிருபை வசனத்தை கேட்ட யாவரையும் ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.